RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமங்கலத்திலிருந்து சேடப்பட்டிக்கு செல்லும் வழியில் திரளி என்ற ஒரு அழகான ஊரில் ஶ்ரீ சீலக்காரி அம்மன் என்ன ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. இது திருமங்கலத்துலேருந்து எத்தனை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இருக்குது. இப்போதான் கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்திருப்பாங்க போல தெரியுது. நல்லா வெள்ளையிலே அடித்து சுத்தமாக வச்சுருக்காங்க. கோயில் அமைதியான இடம், ரோட்டு மேலே இருக்கனால மரம் செடி கொடிகள்லாம் சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். எங்களுக்கு அந்த கோயில் விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. முன்னாடியே வந்து விநாயகர் நம்மளை வரவேற்றாரு. அந்த வழியில் போகிறவங்க கூட ரோட்டு மேலே நிப்பாட்டி இந்த கோயிலை போய் தரிசிச்சுட்டு வரலாம், வேண்டுதல் வச்சுட்டு வரலாம், நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அமைதியான சூழலில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அந்த கோயிலை போய் பாருங்கள். RISHI TV மூலியமாக நீங்கள் இதை பார்க்குறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றுலாத்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள், கல்வி சம்மந்தமாக நிறைய அப்டேட் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கோம். டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்ப தயாராகி கொண்டு இருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரோட்டு மேலே இருக்குது, ஆனால் ரோட்டு மேலே இருக்க மாதிரி தெரியல. கரெக்டாக திரளிக்கு முன்னாடியே இருக்குது. கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் வளர்றதுக்கு உதவி செய்யுங்க. இந்த சேனல் மூலியமாக நிறையா செய்கிறது காத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கோயில் இயற்கையோட அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சீலைக்காரி அம்மனுடைய அருள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன கருப்பு பெரிய கருப்பு இருக்கார் உள்ள, அவருடைய அருளும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய உதவிகள் எதிர்பார்க்கலாம் அந்த சேனல் மூலியமாக நீங்கள்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக கலர் அடிச்சு வச்சிருக்கு, சாமி கும்பிட்ருக்காங்க. சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கும் போல தெரியுது. அவசியம் போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. கோயிலுக்கு போகிறதே ஒரு அமைதியான நிலை கிடைக்கும் என்பதற்காகத்தான் கோயில்கள் முன்னோர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐயா கருப்பையா, சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் சொல்கிறோம், திருமங்கலத்திலிருந்து சேடப்பட்டிக்கு போகிற வழியில் திரளி என்ற ஒரு அழகான ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கனால ஈஸியாக நம்மளுக்கு இருக்கும். கண்டிப்பாக போய் பார்த்து வாங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.